Andipatti little flower பள்ளியில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள லிட்டில் பிளவர் பள்ளியில் சர்வதேச யோகா தினம் பள்ளியின் தாளாளர் ஹென்றி அருளானந்தம் மற்றும் நிர்வாகி தமயந்தி தலைமையில் கொண்டாடப்பட்டது. பள்ளியின் செயலாளர் மாத்யூ ஜோயல் முன்னிலை வகித்தார். யோகாவின் முக்கியத்துவத்தை பற்றி பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி சிறப்புரையாற்றினார். அப்போது தற்கால நவீன உலகில் குடும்பத்தில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகள் தீரவும், அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணமாக உள்ள மன அழுத்தம் குறையவும், மனித சமுதாயத்தில் நல்லுறவு மேம்படவும், உடல் ஆரோக்கியம் மேம்படவும் யோகா பயிற்சிகளின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. எனவே மாணவ மாணவிகள் கண்டிப்பாக யோகாவை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் யோகா தின உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதனை அடுத்து பள்ளி மாணவர்களுக்கு யோகாசன பயிற்சி பயிற்றுனர் அமுதவள்ளி தலைமையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் பூமா, கவிதா, ராகினி, பாண்டிச்செல்வி, திவ்யா உட்பட ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
சரிங்களா? டெய்லி உடற்பயிற்சி செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுடைய மெமரி பவர் கூடும். உங்களுடைய மெமரி பவர் கூடும். சரிங்களா? இப்ப நம்ம ஒரு கோட்பாடு சொல்லலாமா? உங்களுக்கு நான் சொல்றேன், அதை நீங்க திருப்பி என்கிட்ட சொல்லணும். சரிங்களா? நான் எனது வாழ்நாளில் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் உயிருக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். ஓகே, யோகா தின நல் வாழ்த்துக்கள் சொல்றேன். Thank you.
Two, three. டீச்சர்ஸும் பண்ணுங்கம்மா, டீச்சர்ஸும் பண்ணுங்க. Four, two, three, four, five, six. Normal.